ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த வீடியோ எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரோக் யாருக்கெல்லாம் வரும்? ஏன்னா நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் எங்களுக்கோ இல்லை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ கண்டிப்பாக ஸ்ட்ரோக்லாம் வராது, அது யாருக்கோ ஃப்ரெண்ட்ஸு இல்லை ரிலேஷன் இல்லை தூரமாக ஏதாவது நம்ம கேள்விப்படுவோம் அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்து சொல்லிட்டு அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு ஸ்ட்ரோக் வந்த பிறகு தான் இது என்னன்றதே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிக்கவே ஆரம்பித்தோம். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் கவனக்குறைவு முக்கியமான காரணம். அதனால் ஸ்ட்ரோக் யாருக்கு வரும்னாச்சும் அட்லீஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வராதுன்னு நினச்சிருப்போம், என்ன காரணங்களால் வரும் இல்லை எப்படின்றது ஒரு சின்னதாக ஒரு அவேர்னஸ் இருந்தாலுமே போதும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு குடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரோக் வருங்க, அதில் சந்தேகமே இல்லை. அப்படின்னா நான் குடிக்காதவங்களுக்கு ஸ்ட்ரோக் வராதான்னு கேட்டால் குடிக்காதவங்களுக்கும் ஸ்ட்ரோக் வரும். ஆனால் இப்போ ஒரு 100 பேரில் வந்து குடிக்காதவங்களுக்கு 30 பேருக்கு ஸ்ட்ரோக் வரும்னு வச்சுங்களேன், குடிக்கிற 100 பேரில் 70 பேருக்கு ஸ்ட்ரோக் வரும் கிட்டத்தட்ட. அதுதான் எங்கள் பிரச்சனையே. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் கூட ஸ்கூல்மேட் ஒருத்தர், அவருக்கு இந்த ஏஜில் வந்து ஸ்ட்ரோக்கு. அதுக்கப்புறமா என்னோட ரிலேஷன் சைடில் குடித்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கு. கடைசியாக எங்கள் அப்பாவும் ரெகுலராக குடிக்கிறவர் தான், டெய்லி ஒரு கட்டிங் இல்லை வந்து கோட்ரு இந்த மாதிரி குடித்தா தான் தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி பழகிட்டார். இப்போ அவருக்கும் வந்து ஸ்ட்ரோக்கு. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, பிபி இருக்கிறவங்க கண்டிப்பாக பிபி ரெகுலராக செக் பண்ணணும், மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். பிபினா அந்த கையில் நம்ம சின்னதாக ஒரு 1000 ருபீஸ் இல்லை ஒரு 500 ருபீஸ் கொடுத்து பிபி மானிட்டர் வாங்கி வச்சாலுமே போதும். டெய்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே கையில் மாட்டிட்டு பிபி என்ன இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை நான் கேட்டால். ஏன்னா பிபி நம்ம பார்க்காம அதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து 1 வீக் கழிச்சு போகிறது இல்லை 1 மந்த்துக்கு ஒரு முறை போய் பார்க்குறது, அதனால் அந்த பிட்வீன் கேப்லேயே பிபி அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரோக் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணுன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணிக்கலாங்க, வேறு ஒன்றும் வேணாம். இந்த மாதிரி பிபி இருக்கிறவங்க கண்டிப்பாக பிபி மானிட்டர் ஒன்று வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். குடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். நான் இந்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவேர்னஸ்க்காக எங்கள் அப்பா வந்துட்டு அதாவது ஸ்ட்ரோக் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தார், ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்கார் அப்படின்றத நான் வந்து 2-3 கிளிப் வந்து நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். பட் எனக்கு வந்து இது பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கணும், ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வரணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ ஆட் பண்ணுறேன். ஸோ குடிகாரங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் போட்டு காமிங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, ஸ்ட்ரோக் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் அப்பா வந்து குடித்தாலும் சரி குடிக்கலாம் சரி ரொம்ப ஒரு மாதிரி யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார். ரெண்டாவது, நான்லாம் உங்களெல்லாம் நம்பிலாம் இருக்க மாட்டேன்டா, எனக்கெல்லாம் தோணுச்சுன்னா அவ்வளோதான், நான் போயிட்டே இருப்பேன் அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுவார். ஏன்னா அந்த அவர் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, நமக்கெல்லாம் ஒன்றாகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குடிச்சிட்டே வந்தார், அந்த பேச்சு அப்படியே நின்று போச்சுங்க. என்னாச்சுன்னா ஒரு செகண்ட், ஒரே நாள் தான் ஸ்ட்ரோக் வந்தது. ரெண்டாவது நாள்லேருந்து அவள் தான் பேச்சு இல்லை, கை கால் வரல, லெஃப்ட் சைடு லெஃப்ட் கை லெஃப்ட் கால் வரல. இப்போது யாருக்கிட்டலாம் என்னென்ன சொன்னாரோ அவங்க தான் அவரை பார்த்துக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா இப்போ இவர் இல்லை, அந்த கண்டிஷனுக்கு ஆகிட்டார். அதனால் குடிகாரங்களுக்கு இந்த வீடியோ காமிங்க. ஏன்னா குடித்தவங்க அதிகமாக பேசுவாங்க, அதுலேயும் திமிராக வேறு இருப்பாங்க. ரெண்டாவது, அதனால் எவ்வளோ பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க, குடிச்சிட்டு ஸ்ட்ரோக் வந்ததுன்னா எவ்வளோ பேருக்கு என்ன மாதிரி பிரச்சனை, பார்த்துக்கிறவங்கெல்லாம் என்ன மாதிரி பிரச்சனை வருதுன்றதை நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்றதை அதை காமிங்க. அட்லீஸ்ட் குடிக்கிறவங்கள முடிஞ்ச வரைக்கும் தடுக்கிறதுக்கோ இல்லை கம்மி பண்ணுறதுக்கோ ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸ்ட்ரோக் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன நம்ம தடுக்கணுன்றது வேறு விஷயம். பை the chance வந்துருச்சு அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத விட. ஏன்னா நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் ஒரு 14-15,000 ரூபாய்க்குள்ளே வந்து ஒரு இன்ஜெக்ஷன் டேப்லெட்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு அதை நாங்கள் கொடுக்கல, செய்யவும் இல்லை, அதனால் எனக்கு அது ஐடியா இல்லை. ஆனால் எல்லாருமே சொன்னது என்னன்னா, ஸ்ட்ரோக் வந்து ஒரு 4 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கலாமே, ஒரு 14,000 ரூபா செலவு பண்ணியிருந்தா உடனே வந்துட்டு அவங்க வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்களே, டேப்லெட் கொடுத்துருப்பாங்களே, அது உடனே அந்த பிரெயினில் போயிட்டு பிளாக் பண்ணதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்குமே, நல்லா இருந்திருப்பாங்களே. இதுதான் எங்களுக்கு நிறைய பேர் சொல்கிற ஒரு அட்வைஸ். அதுதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஸ்ட்ரோக் வந்ததுன்னா யோசிக்காமல் கடன் வாங்கியாவது அவங்கள வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு 4 ஹவர்ஸ்க்குள்ளே கூப்பிட்டு போக முடியுமான்னு பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். அப்போ வந்து நம்ம வந்து அந்த அதாவது பக்கவாதம் வந்துட்டு கை கால் வராமல் எந்திரிக்காமல் இல்லை வந்து கான்ஷியஸ் இல்லாமல் போயிடுது, இதெல்லாமே தவிர்க்கலாம். அதனால் யோசிக்கவே வேண்டாம். ஃபஸ்ட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க. அது கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பெரிய ஹாஸ்பிட்டல் தான் பக்கத்தில் இருந்தால் சரி. ரெண்டாவது, அதோடு சேர்த்து நம்ம வந்து ஃபிசியோ கொடுக்கணும் மெயினாக. ஏன்னா ஸ்ட்ரோக் வந்த பிறகு பிரெயின் ஃபங்க்ஷன் ஆகாது சரியா. அதனால பிரெயினில் பிளாக் ஆன உடனே ஏதோ ஒரு பக்கம் லெஃப்ட் சைட்லேயோ இல்லை ரைட் சைட்லேயோ ஏதோ ஒரு பக்கம் வந்து ஒரு கை கால் விழுந்ததுன்னு வச்சுங்களேன், வாயும் கோணையாக போயிடும் ஏதோ ஒரு பக்கத்தில். இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து அந்த பிரெயினை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துட்ருக்குறோம், மாத்திரை மருந்து இதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறோன்னு சொன்னால் இந்த கை கால் வந்து வராமல் நின்று போச்சுல்ல, இதை நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டேஜில் பிரெயின் வந்து ஒரு 1 மந்த் கழிச்சோ 2 மந்த் கழிச்சோ நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, க்யூர் ஆகிட்டாங்க அதுலேருந்து அப்படின்னு சொன்னால், இந்த கை கால் இப்படியே இருந்துச்சு பாருங்க ஒரு 2 மாதமாக, அது நரம்பு சதை எல்லாமே அப்படியே பிடிச்சிரும், அவ்வளோதான். அது வந்து 2 மாதம் இப்போ நம்ம யோசிச்சு பாருங்கள், நம்ம 2 மாதமாக இப்படியே வச்சுருந்து 2 மாதம் கழித்து நம்ம இந்த கையை இப்படி நீட்டினா வருமா நமக்கு? அந்த மாதிரி தான் நார்மலாகவே நமக்கு வந்து அந்த வலி இருக்கும், நீட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் தூங்கி எந்திரிக்கும் போது இப்படி ஒரு சைடில் இப்படி கையை வச்சு தூங்கிட்டோம்னா காலைல எந்திரிக்கும் போது அந்த கை அப்படியே வலிக்கும், இல்லைனா கையை வந்து தூக்க முடியாது சொல்லுவோம்ல. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 2 மாதமாக இப்படியே கையை வச்சிருந்து இல்லை காலை வச்சுருந்தாங்கன்னா அது வரவே வராது, ரொம்ப கஷ்டம். அதனால் ஃபஸ்ட்டு நாள்லேருந்தே கை கால் வந்து நம்ம வந்து இழுத்து இழுத்து விட்டுட்டே இருக்கணும். காலையில், மத்தியானம், சாயந்தரம் அந்த மாதிரி. அதுக்கு வந்து நம்ம ஃபிசியோ டாக்டரை வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது.
ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் 10 டேஸ் அவங்க வந்து ஃபிசியோலாம் எப்படி பண்ணணும், என்ன செய்யணும்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒன்று நம்ம முடிஞ்சால் இன்னும் கொஞ்சம் காசு செலவு பண்ணியாவது வீட்டுக்கே வர வைக்கலாம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா. இல்லைனா டெய்லி வந்து அவங்க ஃபிசியோ கிளினிக்கு கூப்பிட்டு போயிட்டு கூட எங்களால் டெய்லி வர முடியாதுங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நாங்கள் வீட்டில் பண்ணுறோன்னு கூட நம்ம வந்து அதை பண்ணலாம். அதனால் ஸ்ட்ரோக் வந்த பிறகு நம்ம பிரெயினை ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ க்யூர் ஆகிறதுக்கு கூடவே கை கால் வரத்துக்கும் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கணும். ஃபிசியோதெரப்பி கொடுக்கணும். அதே மாதிரி நாமளும் வீட்டில் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் ரெண்டுமே பாடியும் சரி பிரெயினும் சரி ரெண்டுமே ஒரே நேரத்தில் க்யூர் ஆனால் தான் அவங்களால திருப்பியும் பழையபடி 100% இல்லைனா கூட ஓரளவுக்கு அவங்க வேலைகளை செஞ்சுற அளவுக்கு எந்திரிச்சு நடக்கிறது, அவங்க போகிறது வர்றது, பாத்ரூம் போகிறது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மூளை வேலை செய்யும், அவங்களுக்கு கான்ஷியஸ் வந்துடும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கை கால் வராமல் இருந்துச்சு வச்சுங்களேன், நாம தான் தூக்கிட்டு போகணும், நம்ம தான் எல்லாமே பண்ணணும். அது நான் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். இதுக்காக தான் சொல்கிறோம், இந்த ரெண்டுமே சேர்த்தே பார்க்கணும்னு சொல்லி. நாம பொதுவாக என்ன பண்ணுவோம்னா, அவங்க அப்படியே ஒரு மாதிரி அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்யலைல்ல, பிரெயின் ஒழுங்காக ஒர்க் ஆகலைன்ன ஏதேதோ பேசுவாங்க. இல்லைனா வந்து திடீர்னு படுக்க வச்சோம்னா தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற மாதிரியே தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் மட்டும் படுக்க வைக்கிறதும், பகலில் வந்து உட்கார வைக்கிற மாதிரியுமே நம்ம வந்து அவங்கள அந்த 1 month 2 month 3 month எவ்வளோ நாள் இருக்காங்களோ அதை நம்ம அப்படி தான் பார்க்கணும். படுக்க வச்சிட்டோம்னா அவங்க மூளை வந்து அதிகமாக ஏதோ ஒரு மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும் போல், அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, படுத்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்படியே அது பழகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 10 நாள் கழித்து உட்கார வச்சாலுமே உட்கார மாட்டாங்க, நான் படுத்துகிட்டே இருக்கிறன்ற மாதிரியே ஆகிடுவாங்க. அதுவும் கஷ்டம். அது இல்லாமல் அந்த 10 நாள் 20 நாள் மேலே படுக்க வச்சோம்னா படுக்க புண்ணு முதுகில், அப்புறம் சைடில் இதெல்லாம் படுக்க புண்ணு, ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி மாறிடும். இதெல்லாம் வந்து திருப்பி பிரெயின் 2 மாதம் மறுபடியும் அதான் சொல்ல வரேன், 2 மாதம் கழித்து பிரெயின் ஃபங்க்ஷன் ஆகும்போது பாடி சப்போர்ட் பண்ணாது. திருப்பியும் அந்த புண்ணு புதுசாக வந்திருக்கிற அந்த புண்ணுங்கள்லாம் வந்து ஆறத்துக்கு டைம் எடுக்கும். ஏன்னா இதுவும் எங்கள் அப்பாவுக்கு வந்த பிரச்சனை தான். அவருக்கு வந்துட்டு படுக்க வச்சுட்டே இருந்ததுனால இந்த இடத்துல முதுகில் வந்து இங்கே வந்து ஒரு பெரிய புண்ணு வந்துருச்சு. அது 2-3 மாதம் வரைக்கும் கூட வந்து அது க்யூர் ஆகவே இல்லை. ஏன்னா சுகர் வேறு இருக்குது. சுகர் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக எதனா புண்ணு வந்ததுன்னா சீக்கிரமாக ஆறாது சொல்லுவாங்கல்ல, அது வேறு ஆறல. அப்புறம் நடக்க வைக்கிறன்ற பேரில் அவர் 2 பேரும் இப்படி கையை பிடிச்சிட்டு சைடில் பிடிச்சிட்டு நடக்க வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு கால் வந்து காலும் கை வரல, அதனால கால் வந்து இப்படி அப்படியே இப்படி தேயுது, இப்படி தரையில் வந்து தேஞ்சி தேஞ்சி என்ன ஆயிடுச்சுன்னா கால்லேயும் புண்ணு வந்துருச்சு. இங்கே புண்ணு, கால்லேயும் புண்ணு, இதுவும் சரியாகலை. இப்போது ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு பிரெயின் பிரச்சனை, கை கால் பிரச்சனை, இது நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனால் தனியாக இந்த மாதிரி அடிப்பட்ட மாதிரி அங்கங்கே புண்ணு, கால் கையிலெல்லாம் புண்ணு வந்துட்டு அதை க்யூர் பண்ணுறதுக்கு முடியாமல் அதெல்லாம் ரொம்ப சிரமம்.
அப்புறம் திருப்பி படுக்க வச்சாலும் அதிகமாக தான் ஆகும், இல்லை உட்கார வச்சும் பார்க்க முடியாது. இவ்வளோ கஷ்டங்களெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா ரொம்ப சிம்பிள். ஒன்று, பிரெயினுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஃபிசியோ கொடுக்கணும். ரெண்டாவது, பகலில் வந்து அவங்கள வந்து தூங்க விடாமல் இல்லை வந்து படுக்க விடாமல் உட்கார வச்சிருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு சேர்லேயே உட்காந்ததாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மாற்றி மாற்றி உட்கார வைக்கிறது அந்த மாதிரியெல்லாம். நாங்கள் வந்து ஒரு பீன் ரொம்ப ரீசெண்டாக எங்கள் வீட்டில் நான் எங்கள் அப்பா கூட வந்து பார்த்ததுனால பீன் பேக் வச்சுருக்கோம். அதனால் பீன் பேக்கில் அதில் உட்கார வச்சோம்னா அவருக்கு ஈஸியாக இருந்தது. அது வந்து அதுவே அட்ஜஸ்ட் ஆகிடும். நம்ம அவங்க எப்படி உட்காராங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்ச நேரம் சேரில் உட்கார வைப்போம், கொஞ்ச நேரம் சோஃபாவில் உட்கார வைப்போம், இப்படி மாற்றி மாற்றி. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அவரை படுக்க வைக்கல, பகலில் முடிஞ்ச வரைக்கும் படுக்க வைக்கல. அதனால் அந்த புண்ணு வந்து சீக்கிரமாக க்யூர் பண்ணிட்டோம், குணப்படுத்திட்டோம் மொத்தமாகவே. அந்த ஆயின்மெண்ட் ஒன்று வாங்கி போட்டு மொத்தமாக சரி பண்ணுறேன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் நான் நடக்க வைக்கிறது கஷ்டப்பட்டேன். ஆனால் அவருக்கு வந்து நடக்கிறது ரொம்ப நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டார். இது நம்ம வந்து பார்க்கணுங்க. இதெல்லாம் குறிப்பாக இந்த ஸ்ட்ரோக் வந்தவங்க எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கன்னா, அவங்களே நம்மக்கிட்ட சில நேரத்தில் எப்பயாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து சில நேரத்தில் வந்து நினைவு வரும், சுய நினைவு வரும். அப்போ சொல்லுவார், விட்டுருப்பா என்னை விட்டுரு, முடியல, என்னாலேயும் முடியல, நீயும் வேற ஏன் என்னை வச்சு கஷ்டப்படுத்துற, பத்தாததுக்கு நீயும் ஏன் கஷ்டப்படுற, இந்த மாதிரி பேசுவார். அப்போது ஸ்ட்ரோக் வந்த முன்னால் வரைக்கும் இந்த குடிச்சிருக்கிறவங்க இல்லை குடிக்காமல் இருக்கிறவங்களும் எவ்வளோ திமிரா எவ்வளோ தைரியமாக பேசினவங்கெல்லாம் ஸ்ட்ரோக் வந்த பிறகு என்னை விட்டுரு, என்னால் முடியல, எனக்கு வலி தாங்க முடியல, எனக்கு கை கால் வலிக்குது, இல்லை வந்து உடம்பு வலிக்குது, இல்லை மூளை வேலை செய்யலை, சில நேரத்தில் வரும்போது அவங்க சொல்கிறது அவங்களே என்னால் முடியாது, என்னை விட்டுரு, நான் இறந்துடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. நாம் வந்து அவங்கள பார்த்துக்க முடியாமல் நம்ம பேசாமல் விட்டுடலாம், நம்மளால் பார்க்க முடியல இதுக்கு மேலே அப்படின்ற அளவுக்கு ஒரு சோர்வும் ஒரு விரக்தி வெறுப்பு நமக்கும் வரும். அதனால் தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு குடிக்கிறவங்க இதை கண்டிப்பாக பார்க்கணும். குடியை நிறுத்தலைன்னா வச்சுங்களேன், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு என்ன நிலமையோ அதுதான் குடிக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது, நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அந்த மாதிரி தான் உங்கள் வீட்டில் நீங்கள் குடிச்சிட்டு ஸ்ட்ரோக்கில் படுத்தீங்கன்னா உங்களை பார்க்குறவங்க எங்களா மாதிரி தான் கஷ்டப்படுவாங்க. அட்லீஸ்ட் நாங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி மேனேஜ் பண்ணோம். சிலர்லாம் மேனேஜ் பண்ண முடியாமல் இல்லை கட்டாயம் வேலைக்கே போய் ஆகணும், ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் கிடையாது, வேலைக்கு போய் தான் ஆகணும் டெய்லின்றவங்க இன்னும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க பாருங்களேன். அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு சொல்கிறது குடியை நிறுத்தி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இல்லைன்னா குடி கண்டிப்பாக ஸ்ட்ரோக்கில் தான் போய் முடிய போகுது. அது என்னைக்கோ ஒரு நாள் சீக்கிரத்தில். பிபி இருக்குன்னா ஃபுட்டை மாற்றுறது, ஒழுங்காக மாத்திரை மருந்து எடுக்கிறது, இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா அதுவும் நமக்கு வந்து ஸ்ட்ரோக்கில் கொண்டு போய் முடியுது. பாருங்கள், இப்போ எங்கள் அப்பா எப்படி இருக்காருன்னு நான் சொல்கிறேன், காமிக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும். இப்போ இருக்கிறது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு பாருங்கள். மேற்கொண்டு அவங்க ஸ்ட்ரோக்கில் இருக்கிற வரைக்கும், சுயநினைவு இல்லாத வரைக்கும் அவங்க உடம்பை வந்து நாம பத்திரமா பார்த்துக்கணும், நம்ம உடம்பு பார்த்துக்கிற மாதிரி. இதெல்லாம் பண்ணோம்னா அவங்க சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிட்டு வரும்போது அவங்களுடைய பாடி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்க வேலையில் அவங்க செஞ்சுப்பாங்க, நாம் ஃப்ரீயாக ஆகிடலாம். அட்லீஸ்ட் நம்ம நம்ம வேலையை வந்து சம்பாதிக்கிற வேலையோ மற்ற வேலையோ நம்ம பார்க்கலாம், குடும்பம் குடும்பமாக இருக்கும். இல்லைன்னா இதனால நிறைய பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள்.
இது அவர் எவ்வளோ ஆக்டிவாக இருந்தாருன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோ கிளிப்ஸ் தான் இது. நாங்கள் வந்து வால்பாறை போனது, அதுக்கப்புறம் ஒரு டேம் கிட்ட போனது. ஆனால் அப்படியே படுத்துட்டாரு, பக்கத்துலேயே எங்களுக்கு தெரியல. இது பாருங்கள், அந்த டேம் வந்து அவ்வளோ படி இருக்கும். கிட்டத்தட்ட அவர் அவ்வளோ ஸ்பீடாக ஏறி இறங்கினாருங்க. அந்தளவுக்கு நல்லா நடந்துட்டு இருந்தவர் இன்னைக்கு நடக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாரு, நடக்கவே இல்லை, அது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்றத வந்து நான் காமிக்கிறதா தான் இதெல்லாம் வந்து கிளிப் ஆட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு அவரால் சுத்தமாக நிற்க கூட முடியாது, இல்லை நடக்க முடியாது, இல்லை ஒன்றுமே தெரியாது. இவ்வளோ அதுதான் இந்த ஸ்ட்ரோக் வந்த பிறகு, அதுவும் குடிச்சிட்டு பிபி ஷவுட் ஆகிட்டு வந்த பிறகு எப்படி இருந்த மனுஷன் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உடம்பும் போயிடுச்சு. ப்ளஸ் வந்து அவங்களால அவங்களுடைய வேலைகளை வந்து செஞ்சுக்க முடியல அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ்க்காக தான். கட்டாயம் நீங்கள் வந்து காமிங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட இல்லை குடிக்கிறவங்கக்கிட்ட. இந்த மாதிரி வந்து ஒரு நோய் வந்ததுன்னா, அதாவது நோயின்னு கூட சொல்ல முடியாது, பொதுவாக இல்லை பிபி ஷவுட் ஆகுறது, இல்லை வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு இந்த பிரச்சனைலாம் வர வச்சுக்கிறது எங்கே வந்து முடியும், எப்படி இருந்தவங்க வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க பாருங்க அப்படின்றதும், ப்ளஸ் பார்க்குற நாமளும் எந்த அளவுக்கு வந்து அதனால வந்து கொஞ்சம் நமக்கு பாதிப்பு வருதுன்றதுக்காக தான் நான் இதை காமிக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
அது
அதான் 30 வருஷமா வந்துக்கிறேன் இந்த கோயிலுக்கு, அதோட இப்போ தான் வரேன்.
ஆ ஆ
ம் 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 அப்போ கயிறுல இந்த மாதிரி ரோப் கயிறுல போனீங்க?
ஆ இல்லையே, படி ஏரியா.
படி ஏறி போயிட்டு படி ஏறிங்க. அப்போ இதான் இருந்துச்சா?
இந்த பக்கம் ஏன் வர படி?
இவ்வளோ நல்லா பேசிட்டு இருந்தவர் இப்போ நான் எதை கேட்டாலும் பதில் தெரியலங்க. யோசிக்கிறாரு, யோசிக்க முடியல, இல்லை வந்து எதுவுமே ரிஜிஸ்டர் ஆகலை, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒன்றுமே தெரியல, நம்ம கேட்கறதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. எங்க
பாத்ரூமுக்கு போனேன், சும்மா போனேன்.
பாத்ரூம் கூட சும்மா போனானா? அப்புறம் அது இல்லைப்பா, பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்ட. அவன் இப்போ எங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறானே, வேலைக்கு அப்புறம்
ஆமாம்.
எங்கே போகிறான்? ஆ, எங்கே போகிறான் வேலைக்கு?
ஆ ஆ. எங்கே போனேன்?
ஆ, பிள்ளைக்கா எங்கே போகிறான் வேலைக்கு?
உங்களுக்கு
ம்.
போனேன். தீயா அது இது அது இல்லைன்னா சரி.
ஆ.
அது இல்லைன்னா சரி சொல்லு.
ஆ.
அது இல்லைன்னா போகணும்.
சரி, எவ்வளோ அவனுக்கு சம்பளம்?
ம்.
அவனுக்கு பிள்ளைக்கானுக்கு எவ்வளோ சம்பளம்? நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.